யாரோ ஒருத்தர் வந்தாங்க, முன்னாடி போயிட்டாங்க ஒருத்தர். சரி. ஆ எப்பொருள் யார் எவரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. 8:10, 8:15க்கு முடிச்சுக்கலாம். சரி. ஆஹ் இந்த முறையாக இந்த ஜீரண நீரை நிறுத்திய பழகிய பின் முறையாக ஜீரண நீரை நிறுத்தி பழகிய பின்னர் இயற்கை நம்மை எப்படி அழைத்து செல்லும், இயற்கை நம்மை எப்படி அழைத்து செல்லும் அப்படிங்கிறது தான். இந்த ஜீரண நீரை நிறுத்தி பழகிறது தான் அது இயற்கையாக இருக்கிற முறை. அதை அமைதிப்படுத்த படுத்த படுத்த நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி அது வழங்கிட்டே இருக்கு. அதான் இந்த நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம். இதில் வெளிப்படையாக தெரிவது மனித சமுதாயத்தின் விண்வெளி வாழ்க்கை. அதை நோக்கி பீடு நடை போடுவது நம் எல்லோருக்கும் உகந்தது. இதுதான் இங்கிருந்து தப்பிச்சு போக முடியும். ஏன்னா மக்கள் தொகை பெருகுது. அப்புறம் அஹ், எல்லா வகையான எல்லாமே நச்சா மாறி போயிடுச்சு. மனிதனோட நச்சு உணவு பழக்கத்தின் காரணமாக நிலத்திலிருந்து தொடங்கி காடு வரைக்கும் அழிஞ்சு போச்சு. இனி யாரும் காப்பாற்ற முடியாது. அப்புறம் மனிதன் சொகுசு வாழ்க்கை, அவன் அந்த தீர்ந்து போகிற எரிபொருளை வச்சு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த தீராத எரிபொருளை ஆராய்ச்சி பண்ண பண்ணாம தான் முதல் முதல் தொடங்கி இருக்கோம். இந்த தீராத எரிபொருள் தண்ணீரை தன்மீன்கண் அதிலிருந்து மின்சாரம் எடுத்து அப்புறம் ஹைட்ரஜன் எடுத்து மின்சாரம் எடுக்கலாம், ஹைட்ரஜன் எடுக்கலாம். இதெல்லாம் வந்தால் தான் இதெல்லாம் சாத்தியம். ஆனால் இதெல்லாம் இந்த விஞ்ஞானிகளுக்கு இப்போ இவ்வளோ சீக்கிரம் புரிய போகிறதில்ல. இன்னும் இந்த இப்போ கூட சமீபத்தில் பிரேசிலில் ஒரு மாநாடு போட்டிருக்காங்க. எல்லாரும் எல்லா நாடுகளும் போய் பேசியிருக்காங்க. ஆனால் அவங்க அவங்க பேசுனது இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டில் என்ன கோரிக்கை வச்சாங்களோ அதில் கடுகடை கூட யாரும் நிறைவேற்றலை.
சரி.
ஏன்னா எல்லாமே புகை விட்டுட்டு இருக்காங்க, எல்லாம் டீசல் பெட்ரோல் தான். அதனால இதை ஒன்றுமே பண்ண முடியாது. அது பிரேசில் கடலை வேகம் அழிஞ்சிட்டு வருது. பிரேசில், அது பிரேசில் தான். பிரேசில்ங்கிறது மிகப்பெரிய காடு. நம்ம மாதிரி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி 10 மடங்கு சேரும். அவ்வளோ பெரிய காடு. உலகத்தின் முதல் முதல் பூமியில உயிரினங்கள் தோன்றியது என்னமோ சொல்றாங்க. அதெல்லாம் அழிஞ்சிட்டு வருது வேகமா. அதனால அங்கேயே மழைப்பொழிவு ரொம்ப குறைஞ்சி போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அதான். இதை தப்பிச்சு, அதனால இந்த மாதிரி சிக்கல்லாம் உற்பத்தி பண்ணாதான் மனிதன் தப்பிச்சு போவான். நெருக்கிட்டே வந்தால் தான் தப்பிச்சு போவான். இல்லாட்டினா சொகுசா கொடுத்துட்டு இருந்தா தப்பிக்க மாட்டான். இப்போ நெருக்கு நெருக்குன்னு பாருங்க. இப்போ இதில் டெல்லியில் மாசுபாடு, காற்று மாசுபாடு இப்போ இந்த பனிக்காலத்தில் வரப்போகுது. இப்போவே வந்து 460 துகள், அதாவது நம்ம சராசரி நம்ம மாதிரி கிராமத்தில் கோபிச்செட்டி வேலையை உங்கள் மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க, 90 துகள், 80 துகள், 80 துகள், அதாவது இந்த கார்பன் துகள் அவ்வளோதான் இருக்கணும். ஆனால் அங்கே இன்னைக்கு போராட்டம் நடந்துட்டு இருக்குது. 500 460 துகளுக்கு மேலே போயிடுச்சு. சென்னையும் 170 துகளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. இந்த அழுக்கு இதெல்லாம் நீ போயிட்டே இருக்கு. இது ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா 60 70 எப்பவுமே இருக்கும். அதனால இங்கே தான் அவன் தப்பிப்போம், நம்ம இதை வேற வேற எங்கேயும் தப்பிக்க முடியாது. அப்போ இவங்க நகரத்தை நோக்கி போகும்பொழுது தனக்குத்தானே சாவு மணி அடிச்சுக்கிற மாதிரி தான் நகரம்ங்கிறது அது ஒரு கொடூரமான நிலையாக மாறிட்டு வருது. சென்னை வந்து எப்படி வேணாலும் எப்போ வேணாலும் அந்த சதுப்பு நிலம் பூரா உள்ளே போயிடுது. நிறைய இடங்கள் காலி ஆயிட்டு வருது. தண்ணி உள்ளே புந்துட்டு இருக்குது. பூமியில கெட்டாச்சு. அதனால நீ சென்னையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று புது சென்னை எங்காவது உற்பத்தி பண்ணாதான் 100 கிலோமீட்டர் தள்ளி போய் மக்கள் அந்த சாக்கடையில இருந்து பழகினவங்க வரவே மாட்டாங்க. எப்போ வந்து சாக்கடையிலிருந்து பழகிட்டாங்களோ, எப்போ சொகுசு வாழ்க்கை அவ பழகிட்டாங்களோ, எப்போ வந்து நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை நினைக்கிறாங்களோ, அதெல்லாம் இல்லாமல் ஏதோ உடம்பை காட்டி ஏதோ உழைப்பை காட்டி என்னமோ சம்பாதிக்கலாங்கிற ஒரு நிலைக்கு போகிறாங்களே தவிர நிலையானது அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இதெல்லாம் இயற்கை வந்து எப்படி பண்ணும்னா நெருக்கி அவனை சாகடிச்சு அப்படித்தான் கொண்டு போகும். எப்படி நம்ம வந்து விதை நேர்த்தி பண்றப்ப சலிச்சு எடுக்கிறோம் இல்லையா? விதை நேர்த்தி பண்றப்ப கடுமையா சலிச்சு அந்த விதை நேர்த்தி பண்ணி பதப்படுத்தி வைக்கிறோம். மற்றபடி அரைக்கிறது, வீணா போறது, திருப்புறது, விற்கிறதுக்கெல்லாம் அப்படி கிடையாது. அந்த விதை நேர்த்தி பண்றப்ப கடுமையான பயிற்சி கொடுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி தான் இயற்கை நேர்த்தி பண்ணும். அப்படித்தான் இந்த யோக பயிற்சி வருது. அப்படிதான் நம்ம வந்து இயற்கை அப்படித்தான் பண்ணுது. அதுல சித்தர்களா வர்றாங்க, சித்தர்கள் ஞானிகள் இவங்கள. அதில் நாமளும் அந்த கூட்டத்தில் சேர்ந்தவங்க தான், அவ்வளவுதான். அதனால சித்தர்கள் ஞானிகள் அது தனியாக கிடையாது. எல்லாம் இயற்கையினுடைய இன்னொரு பிரிவு தான். நம்ம அவங்க அவங்க சொல்றதை கவனிக்கிறப்ப இயற்கை இப்படிதான் போயிட்டு இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுகளுக்கு இந்த மாதிரி 2-3 ஆளுகளை ஒரு 10 50 இந்தியாவில் போகிற ஒரு 1000 2000 பேர்த்த இயற்கை பண்ணியிருக்கோம், அவ்வளவுதான். நாம என்ன பண்றேன், அந்த வழியே போய்க்க வேண்டியதுதான். ஏற்கனவே அவங்க சுத்தமானவங்க, அந்த சுத்தமான வழியில போயிட்டோம்னா நமக்கு தொந்தரவு இல்லை. நாமே இந்த வெள்ளைக்காரன் சொல்றதை கேட்டு, இங்க இருக்கிற அந்த மோடு முட்டைகளை சொல்றதை கேட்டு, சாப்பாடு ராமனை சொல்றதை கேட்டு எப்ப திருந்துறது, என்ன நடக்கிறது? எந்த நோயும் குணமாக்க முடியாது உடனே. சரி, வருங்கால திருமணங்கள் விண்வெளி, வருங்கால திருமணங்கள், அதாவது வருங்கால, அதாவது இதில் வெளிப்படையாக தெரிவது மனித சமுதாயத்தின் விண்வெளி வாழ்க்கை. அதை நோக்கி பீடு நடை போடுவது நம் எல்லோருக்கும் உகந்தது. அதனால் அட்டாங்க யோகத்தை பயன் கருதி நாம் பிராணாயாமத்துடன் தற்காலிகமாக நிறுத்தி கொள்ளுகிறோம். பிராணாயாமங்கிறது நாலாவது நிலை. பிராணாயாமங்கிறது மூச்சு பயிற்சி கிடையாது, சுவாசத்திலே வாழுதல். அந்த பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். இதுதான் பிராணாயாமங்கிறது. இப்படி இப்படி பண்றது கிடையாது, சுவாசம் வாழுதல் சும்மா பண்றது, அதை இயற்கையாக சுவாசம் போடுறது, அது பிராணன் இருப்பிடமாக இருக்கிற விண்வெளி தான். ஏன்னா விண்வெளிக்கு போயிட்டு இதை உள்ள வருது, விண்வெளிக்கு போகுது, உள்ள வருது, இதை நடந்துகிட்டே இருக்குது கோடிக்கணக்கான ஆண்டுகளாக. விண்வெளிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு வெளியே இருக்கிற வெட்ட வெளி தான் விண்வெளி, கோள்கள்ல கிடையாது. ஆக ஆக அட்டாங்க யோகத்தை பயன் கருதி நாம் பிரணாயாமத்துடன், அதாவது நாலாவது நிலையோடு தற்காலிகமாக நிறுத்தி கொள்ளுகிறோம். அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. மனித சமுதாயம் விண்வெளியில் வாழும்போது இயற்கை மேற்கொண்டு நமக்கு வழிகாட்டும் என்பதில் ஐயமில்லை. அங்க போனதுக்கு அப்புறம் தான் இயற்கை வழி சொல்லும். நான் 5, 6, 7 அங்க போய் புரிஞ்சுக்கலாம், அது வழி சொல்லும். இப்போ இங்க சொல்லியாச்சு. சுவாசத்திலேயே வாழ பாரு எப்படி வருது. சுவாசத்தில் எல்லா உயிர்களும் சுவாசிக்குது. தாவரம், புழு, பூச்சி எல்லாம் சுவாசத்துல தான் ஓடிட்டு இருக்குது. சும்மா அந்த அவங்க திங்கிறது அதெல்லாம் வந்து அது இயற்கைக்கு அதெல்லாம் அது நிறுத்த முடியாது. இயற்கை விலங்குகள் திங்கிறத நிறுத்தினா செத்து போயிடும். நம்ம திங்கிறத நிறுத்தினா தான் தப்பிப்போம். நம்மளுடைய ஜீன் வேறு, அதனுடைய ஜீன் வேறு, நம்மளுடைய மரபணு வேறு. அது நம்ம மாறிட்டு நம்ம மாறிடுவோம். மாற மாற எப்படி சாதாரண உணவை நாம் சாப்பிடுகின்ற உணவை அது வந்து மனம், அது விலங்குகளுக்கு மனம்லாம் கிடையாது. அதனால அது அவ்வளவுதான். அதுலேருந்து தப்பிச்சு போய்தான் நம்ம வந்துடும். அதுலேருந்து மேல்நிலை தான். நீங்க கீழ்நிலையோட போய் பொருத்தி பார்க்கக்கூடாது. இதுக்கு மேல்நிலை என்ன, இதுக்கு மேல்நிலை என்ன, அப்படித்தான். அப்போ நம்ம ஏன் நமக்கு போதை வருது? இப்போ விலங்கு சாப்பிடுதுன்னா அது பாட்டு ஒழுங்கா ஓடிட்டு இருக்குது. நம்ம சாப்பிட்டா போதை வருது. அங்கதான் வித்தியாசம் இருக்கு. மான் புல்லு சாப்பிட்டுட்டு வேகமா ஓடுது, குதிரை புல்லு சாப்பிட்டு ஓடுது, எல்லாமே அதோட வேலை செய்யுது, சுறுசுறுப்பா இயங்குது. நம்ம பறவை தேன் குடிச்சிட்டு ஓடுது, பறவை பறவை உடனே பயங்கர வேகத்துல பறக்குது, வானத்துல பறக்குது. ஆனா நம்ம அப்படி இல்லையே. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டாமா? நம்ம சாப்பிட்டோம்னா மயக்கமல்ல வருது. எந்த விலங்கும் இப்ப அப்படி இல்லையே. தாவரம் சாப்பிட்றதுல சாப்பிட்டதே இருக்குது, எது மயக்கம் மட்டும் உழுகிறது இல்லையே. இதுல வந்து இறைச்சி சாப்பிட்ற இந்த கீரி குழி உடம்பை சாப்பிடுகின்ற விலங்கு மட்டும்தான் மயக்கத்துல கிடக்கும். தின்னு போட்டு 20 கிலோ பச்சைக்கறி தின்னு ஜீரணமே ஆகாம அப்படியே கடந்து கிட்டத்தட்ட 5 நாள், 6 நாள், 7 நாள், 10 நாள் ஆகி அது ஜீரணமாகி வெளியே போனாதான் இப்படி எந்திரிச்சு நிற்கும். அப்புறம் அதுக்கப்புறம் தான் வேட்டை. ஏன்னா அதுக்கெல்லாம் அது கிடையவே கிடையாது. நம்ம தான் என்ன பண்றோம், கிராமத்திலேருந்து நகரத்துக்கு போய் சமையல் கட்டில மாட்டிக்கிட்டோம். சமையல் கட்டே கதியா மாட்டிக்கிட்டோம். இதை விட்டு வெறும் கிடையாது, வேற எதுவுமே தெரியாது. வேலைக்கு போக வேண்டியது, இவ சமையல் கட்டு பார்க்க வேண்டியது, இதை சமையல் கட்டே வச்சு வச்சு சுத்தி சுத்தி நாசமா போயாச்சு. சமையல் கட்டுல மிந்தி வந்து வெளியே இருக்கும். இப்போ சமையல் கட்டுக்கு 10க்கு 10 கிலோ எல்லாமே வந்தாச்சு. அப்ப என்ன ஆச்சுங்க? திங்கிற தவிர எதுவுமே கிடையாது.
ஆமா.
அதை வேற என்ன இருக்குது?
ஆமாங்க, ஆமாங்க.
நேரா போக வேண்டியது, நேரம் வந்து திங்க வேண்டியது, இதே தான். புதுசு புதுசா திங்க வேண்டியது, நினைச்சே திங்க வேண்டியது, நேரங்காலமே கிடையாது. இதுதான் இயற்கை அப்படி வந்து கொஞ்சம் மடக்குது பாருங்க. மாமன அதுல இருந்து சாப்பிட மாமனே அப்படின்னு. இதுதான் இதான்
உழைப்பே இல்லாம திங்கிறதுங்க. உழைச்சிட்டு சாப்பிட்டாங்க கூட பரவாயில்லைங்க.
எப்படி சாப்பிட்டாலும்
உழைப்பே இல்லைங்க.
சிந்தனை, அந்த சிந்தனை கூட சமையல் கட்டிலே அந்த சாராயத்திலேயே இருக்கும்.
சாப்பாடு தானுங்க.
ஆமாங்க.
சிந்தனை பூரா அந்த அந்த சாராய கட்டிலேயே இருக்கு. சமையல் கட்டுல அந்த சாராய கட்டு.
ருசி ருசியா சாப்பிடலாமனுங்க.
சரி. ஆ, வருங்கால திருமணங்கள் தற்காலிகமாக நாம் நிறைவு செய்கிறோம், நிறுத்திக் கொள்கிறோம். மனித சமுதாயம் விண்வெளியில் வாழும்போது இயற்கை நம்மை அழைத்துச் செல்லும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. வருங்கால திருமணங்கள் விண்வெளி கலன்களிலேயே நடக்க வேண்டும் என்பது நம்ம எதிர்பார்ப்பு. கீழ்நாட்டு கண்டுபிடிப்புகளான வாஸ்து சோதிடம், மந்திரம் ஆகிய சாஸ்திரங்கள் விண்வெளியில் தகுந்த ஆராய்ச்சிகள் அடிப்படையில் கொண்ட மாறுதலுடன் கடைபிடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தில் விண்வெளிக்கு போனோம்னா அதெல்லாம் இந்த அடுத்ததெல்லாம் படிப்படியாக நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வாஸ்து, அங்கே போய் வீடு கட்டுறது, அங்கே போய் பார்க்கறது, இதெல்லாம் நீ அங்கே போய் வீடு கட்டுறது அங்கெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. அருமை அருமை. கீழ்நாட்டு கண்டுபிடிப்புகளான நம்ம நாட்டு கண்டுபிடிப்பான கட்டடக்கலை, வானியல் கலை, மந்திரக்கலை இதெல்லாம் போய் அங்கே போய் மறுபடியும் நம்ம தொடங்கணும்னு அது காட்டும். ஆகிய சாத்திரங்கள் விண்வெளியில் தகுந்த ஆராய்ச்சிகள், அங்கே போய் தகுந்த ஆராய்ச்சி பண்ணோம்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டடம் கட்டலாம், மற்ற எல்லாமே பண்ணிக்கலாங்கிறது. சரி. ம். இதோட நிறைவு செய்கிறேன். குறிப்பு ஒன்று. ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி, அவனுக்கும் இளைத்தவன் பள்ளிக்கூடத்து வாத்தியார் என்று ஒரு பழமொழி இருக்கு. எதுக்கு இந்த ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டினா இழைச்சிருப்பான்னு அர்த்தம். யாரு? ஆசிரியன் என்னும் பழமொழி உண்டு. ஆசிரியன் பெருமையும் கடமையும் விளக்கும் உண்மை உன்னதமான அர்த்தத்தை மேற்படி பழமொழி வெளியிடுகிறது. மேற்படி பழமொழி வெளியிடுகிறது. சரி. நீருணவு பழக்கத்தை முறைப்படி அனுசரித்து தன் உடலில் தேவையற்ற நீர் உணவு பழக்கத்தை முறைப்படி அனுசரித்து தன் உடலில் தேவையற்ற கொழுப்பு இல்லாமல் இளைத்திருப்பவன் குரு என்ற ஸ்தானத்திற்கு உரியவன் ஆவான் என்று மேற்படி பழமொழி சொல்லுகிறது. இதுக்கு தான் இது அர்த்தம். அந்த கோயில் பூசாரி என்பது வேற, இவன் ஆசிரியன் வந்து நீர் உணவு முறை பின்பற்றி தேவையான சதையோடு மட்டும் இருப்பான். தேவையான
சதைங்க.
நீருணவு பழக்கத்தை முறைப்படி அனுசரித்து தன் உடலில் தேவையற்ற கொழுப்பு இல்லாமல், எங்கெங்க கொழுப்பு இருக்கணும் அங்கங்க தான் கொழுப்பு இருக்கணும், தேவையற்ற கொழுப்பு இல்லாமல் இளைத்து இருப்பவன் என்று பொருள். இந்த செய்தியில எங்க சொல்றாங்க? இதெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு சொல்லி கொடுக்கிறவன் தேவையற்ற கொழுப்பு நீங்கி இருக்க வேண்டும்ங்கிறான். அது இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமான்னு கேட்கிறேன்.
சரி.
இந்த இந்த விவரமெல்லாம் எப்படி வெங்கடேசன் கண்டுபிடிக்கிறார் பாருங்க. அதுதான் ஒரு விஞ்ஞானி. ஏன்னா இது ஒரு மருத்துவ நூல். உலகத்துல யார் ஆராய்ச்சி பண்ணா மறுக்க முடியாது இதையே. அதான் ஒரு விஞ்ஞானி. இது ஒரு ஏற்கனவே வெள்ளைக்காரனுடைய கல்வி படித்தவர், இன்ஜினியர். அவர் எப்படியெல்லாம் திட்டம் போட்டு பயங்கரமான ஆள். வரைபடம் போடுறதெல்லாம் பிளான் பண்றதெல்லாம் பார்த்தோம்னா நினைச்சு பார்க்க முடியாது. இவர் கட்டட பொறியாளர். ஆனால் இயந்திரவியல் தெரியும், வேதியியல் தெரியும், உயிரியல் தெரியும், யோகம் தெரியும். பாப்பா இன்னும் சொல்ற மாதிரி இல்லை. அடுத்த ஜிடி நாயுடு மாதிரி மிகப்பெரிய அறிவாளி. சரி, நிறைவு செய்வோம். ஆக பிச்சை எடுத்து புசிக்கும் பிள்ளையார் கோயில், பிச்சை எடுத்து புசிக்கிறவன் தான் அவனுடைய வேலை. பிச்சை எடுத்து புசிக்கும் பிள்ளையார் கோயில் ஆண்டியை விட ஒரு ஆசிரியன் இளைத்திருப்பான். பிச்சை எடுத்து சாப்பிட்றான் பாருங்க, அவனை காட்டிலும் சொல்லிக் கொடுக்குறவன் இளைச்சிருப்பான்னு அர்த்தம். சரி, ஒரு குருவின் இயற்கையை பாமர மக்களும் உணரும்படியாக மேற்படி பழமொழி இருக்கிறது. ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி, அவனுக்கும் இழைத்தவன் பள்ளிக்கூடத்து ஆசிரியர் என்று சொன்னால் அவன் தேவையான எடையோடு தேவையற்ற கொழுப்பு நீங்கி இருக்கிறவன் என்று பொருள். இன்னைக்கு கொழுத்து போய் கிடக்குறானுங்க எல்லாருமே. சரியா? புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். மேற்படி குறளில் புறம் என்ற சொல் உடலையும், மேற்கொண்ட சொல் புறம் என்று சொல்வது உடலையும், அகம் என்ற சொல் உள்ளத்தையும் குறிக்கும். புறந்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையார் காணப்படும். உடல் தூய்மை உள்ளும் புறமும் நீரினால் ஏற்படும். இங்கதான் வர்றாரு பாருங்க. உடல் தூய்மை, உடல் தூய்மை, உடல் தூய்மை உள்ளமும் புறமும் நீரினால் அமையும். புறந்தூய்மை நீரால் அமையும் என்று சொன்னால் அகத்தூய்மையும் நீரால் அமையும் என்று நீங்கள் பொருள் எடுக்க வேண்டும். இங்கதான் இந்த இடத்துல வர்றாரு. நீங்க புற தூய்மை நீரால் அமையும் சொன்னால் அகத்தூய்மை வாயின்னு உண்மை பேசுறதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியும் பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அகத்தூய்மையும் அந்த பசிதாகத்தை நீங்க பசிதாகம் நீங்கினால் மட்டும்தான் இப்படித்தான் வாழணும் என்ற உண்மை சொல்ல ஆரம்பிக்கும். நீங்க பசிதாகத்தை கட்டுப்படுத்தாம நீ கொய்யாப்பழம் வாழைப்பழம் திருட்டே இருந்தீங்கன்னா பொய் தான் பேசிட்டு இருப்பாங்க. சரிங்களா? உடல் தூய்மை இதோட நிறைவு செய்யற. உள்ளும் புறமும் நீரினால் ஏற்படும் என்று திருவள்ளுவர் கூறுவதை அவருடைய மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு. அப்போ மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அகத்தூய்மை, புற தூய்மைக்கு நீர் உணவு முறை. அப்ப அகத்தூய்மையில நீர் வருது, அங்க புற தூய்மையில நீர் வருது. இப்படியெல்லாம் நீங்க பொருத்தி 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 பார்க்கணும். அப்படின்னா நீங்க சிறந்த கல்விமானாக இருக்க வேண்டும். நல்ல தமிழை ஆராய்ச்சி பண்றவனா இருக்கணும், தமிழ் கற்றவனாக இருக்க வேண்டும். சும்மா பொழுது போக்கிட்டு பள்ளிக்கூடம் போயிட்டு எஸ்எல்சி படிச்சு இந்த மானங்கெட்டு பொழப்பெல்லாம் இருக்கவே கூடாது. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறாங்க எல்லாரும். நல்ல வேளை நான் தப்பிச்சேன். நான் இப்படி எப்ப பாரு படிச்சு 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 சிறுசுலேருந்தே தமிழ் நூல்களை படிச்சு படிச்சு இந்த பழக்கம் வந்த காட்டிட்டு தப்பிச்சேன். இல்லைன்னா இதையெல்லாம் படிக்க முடியாது, தன்னை பேசவும் முடியாது. சரியா? சரிங்க, நிறைவு செய்யலாம். அவருடைய மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றுனின் என்ற குறளுடன் ஒப்பு நோக்குக. அருந்தியது அற்றது என்ற அருந்தியது அற்றது என்பது நீரை மட்டுமே குறிக்கும் என்பது உறுதி செய்யப்படுகிறது.
உள்ளும் புறமும் அழுக்கில்லாருக்கு மருந்துகள் எதற்கு? உள்ளும் புறமும் அழுக்கு இல்லாததற்கு மருந்துகள் எதற்கு? இப்ப நமக்கு அதுக்கு உதாரணம் நம்ம எல்லாமே தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் சுத்தப்படுத்த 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 மருந்து இல்லாமல் போயிடுது, நோய் நீங்கிறது. சரிங்களா? இதை பற்றி மறுபடியும் நம்ம நாளைக்கு இதை பற்றி பேசுவோம். உள்ளும் புறமும் மருந்து இல்லாதவர்க்கு மருந்துகள் எதற்கு? வெள்ளம் வருமுன் காப்பதறிவு. வெள்ளம் வருமுன் காப்பதறிவு. பொல்லா நோய்க்கு இடம் கொடலை. கவிஞர் சுத்தமங்கலம். ஆகையினால இந்த நிலையோடு நாம் இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். தேவையற்ற கொழுப்பு நீங்கி இருக்க வேண்டும். எதிர்காலத்தில் இதெல்லாம் நடக்க போகுது. மீண்டும் நம்ம அடுத்த வகுப்புல பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம்.